கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு, வெல்லம் கொஞ்சம், தேங்காய், எள்ளு பொடி, ரெண்டு ஏலக்காய். இப்போ பூர்ணம் எப்படி செய்கிறது சொல்கிறேன். கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளை நல்லா வறுத்துட்டு வெல்லம் ஏலக்காய் போட்டு மிக்சியில் பொடிச்சு எடுத்திருக்கேன். தேங்காய் பூர்ணம் எப்படி செய்யறது பார்க்கலாம். வெல்லத்தை ஒரு பேனில் போட்டு ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். இப்போ தேங்காயை சேர்த்துடலாம். இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு மாவில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சுடு தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இது மாதிரி ஒரு அலுமினியம் காயில் எடுத்துக்கோங்க. அலுமினியம் காயில் எண்ணெய் தடவி வச்சுட்டு இதில் தட்டிடலாம். அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படியே மடித்து விட்டுட்டு இந்த ஓரத்தெல்லாம் நல்லா கையாலேயே மடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. மோல்டில் எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு லைட்டாக எண்ணெய் பூசி வச்சுக்கோங்க. இதில் இப்போ தட்டி வச்சிருக்கிறதுல பூர்ணத்தை வச்சு அப்படியே மோல்டில் வச்சு அப்படியே லாக் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், மோல்டும் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போது இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே தண்ணி விட்டு கொதிக்க வைங்க. கொதித்ததும் தட்டு வச்சு இதை வச்சிடலாம். தட்டு மேலே இது மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் போட்டு அதில் வைக்கலாம். அப்போ தான் தட்டில் ஒட்டாமல் நல்லா வரும். கிளாத்தை மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்துடலாம். பார்க்கலாங்க. இப்போ வெந்துடுச்சாங்க, சூப்பராக வெந்துடுச்சுங்க. சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.